அலோர்ஸ்டார் தண்ணீர்மலை பாதயாத்திரை பாடல். இயற்றியவர் மீயண்ணா மணிகண்டன். தண்ணீர்மலை தண்ணீர்மலை பாத யாத்திரை, தண்டபாணி முருகனுக்கு பாத யாத்திரை. தண்ணீர்மலை தண்ணீர்மலை பாத யாத்திரை, தண்டபாணி முருகனுக்கு பாத யாத்திரை. அலோர் ஸ்டாரில் இருந்து நாங்கள் பயன் துவங்கினோம், அழகு முருகனை பாடி பாதை நடக்கிறோம். பலர் கூடி போற்றும் இந்த பாத யாத்திரை, பக்தியோடு நடக்கும் தண்ணீர் மலை யாத்திரை. பெருமையோடு குருசுவாமி சரவண பவானந்தா, பிள்ளைகள் நாம் உயிர்ந்திடத்தான் பயணமே தந்தார், பயணம் இதைந்தார். அருள்மணக்க பூசையது நடக்கும் முதல் நாள், அவர் இருக்கும் தலமதனில் பினாங்கு பினாங்கு புக்கிட்டம்பார். 74 மைல் ஏற்றமிகு பயணம், இருக்க வேண்டும் 48 நாட்கள் விரதம். பேழையிலே வேலும் மயிலும் சேவர் கொடி மூலம், பேரழிலாய் பூசை வைப்போம் நாம் 2 வாரம். வழி நடத்தும் குரு அமைத்த சண்முக கவசம், வணங்கியதை பின்தொடர்வோம் பக்தியுடன் நாமும். விழியிரண்டில் நீர் பெருக்கும் கவசம் கவசம் மதநாட்டம், வேலவனின் காட்சி எங்கே காண பெருங்கூட்டம். மாரியம்மன் ஆலயத்தில் கூடுகிறார் மக்கள், மலை வாழும் அழகனுக்கு பாடுகிறார் பாக்கள். பேரழகன் திருமுருக பெருமானின் நாடல், பீடோங்கு வாழ்பிள்ளையாரின் கோவிலிலே ஊஞ்சல். பசிதோன்ற வழியின்றி பாதையெங்கும் மன்னம், பச்சைமையில் வாகனனும் செய்திடுவான் தானம். விசித்திரம்தான் வேலவனின் பெயரதனைச் சொல்வோம், வேண்டுவாரம் கிடைக்கிறது வேறு என்ன வேண்டும். கருப்பசாமி மாரியம்மன் முனீஸ்வரர் என்று கருணை பொழி தெய்வங்களை வணங்கி வந்தோம் நன்று. சேருகிறோம் பினாங்கினிலே தண்ணீர்மலை வந்து, சேவித்ததோ பாதையிலே கோயில் 25. வழிநடையில் கூறிடுவோம் கட்டியங்கள் நாமும், பலி தெரியாமல் நடக்க செய்திடுவான் முருகும்.
எழிலான 7 நாட்கள் பயணம் நிறைவாகும். இனியதொரு தினம் அதுவே தையில் புனர்பூசம். பாரினிலே திருநாளாம் பாலனின் தைப்பூசம். பார்க்குடங்கள் காவடிகள் ஆண்டுதோறும் உயரும். தேரினிலே வலம் வருவான் தண்டபாணி தெய்வம். தேடி வந்த பக்தருக்கோ விழிகளில் நீர் பெருகும். மங்களமாய் தைப்பூசம் மலேசிய நாட்டில் மயில்முருகன் தண்டபாணி தண்ணீர்மலை வீட்டில். பொங்கு வளம் தருபவனை பார்க்க வந்தோம் நாங்கள். பொடிநடையாயால் ஒரு ஸ்டாரில் இருந்து 7 நாட்கள். பேச பேச கந்தன் புகழ் கேட்பவர்க்கானந்தம். பிள்ளை வடி வேலனங்கள் ஆதி முதல் சொந்தம். பூசிடுவோம் சந்தனமும் குங்குமமும் நீரும். புறப்படுவோம் யாத்திரைக்கு மீண்டும் அடுத்த ஆண்டும்.